அம்பானி வீட்டு கல்யாண செலவு மட்டும் 1000 கோடி. அந்த அளவுக்கு இந்தியாவில் ஒரு தனியார் முதலாளி கிட்ட பணம் கொட்டி கிடக்குது. அவ்வளோ பெரிய பணக்காரர் இருக்கக்கூடிய நாடு இந்தியா. ஆனா இதே நாட்டில் தான் ரெண்டு வேளை சாப்பிட முடியாம பசி பட்டினியோட கிடக்கிறவங்க 30 கோடி பேர். இங்க இந்தியாவில் 73 கோடி பேர் பஞ்சம், பசி, பட்டினி அப்படின்னு வறுமையில வாடிட்டு இருக்காங்க. வளருது இந்தியா, வளருது இந்தியா அப்படின்னு கோஷம் போட்டவங்க எல்லாம் இந்தியாவை எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க தெரியுமா? உலகத்திலேயே வறுமையான நாடு அப்படிங்கிற பட்டியல்ல நைஜீரியாவுக்கு அடுத்து இந்தியாவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இந்த நிலைமை அப்படியே, இவங்களுடைய ஆட்சி அப்படியே நீடிச்சுது அப்படின்னு சொன்னா உலகத்திலேயே வறுமையான நாடு அப்படிங்கிற பட்டியலில் இந்தியா முதல் இடத்தை பிடிச்சாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனா அது வரைக்கும் நம்ம காத்திருக்க தான் வேணுமா? இந்த மக்கள் விரோத அரசை நாம தோக்கடிச்சே தீரணும்.